சத்யா என்னென்னமோ எதிர்பார்த்தாங்க. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு தெரியறதுக்குள்ள இந்த கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட்டா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிரும். அதே மாதிரி அபிக்கும் தேவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்தது. இப்போ தேவி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது, இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவார் அப்படின்றோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தன்னோட பொண்ணுங்க மேலே நிறைய நம்பிக்கை, மரியாதை இது எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தூள் தூளாக நொறுக்குன மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி. ஆனால் இந்த இடத்துல இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சு நம்ம இவங்க செல்வநாயகியை பற்றி அவங்க பையனான அர்ஜுன் கிட்ட எல்லாத்தையுமே சொல்லலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தேவி அபி ரெண்டு பேரை பற்றியும் சொல்லி ஹெல்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் வந்து கூப்பிட்டுக்கலாம்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பல சம்பவங்கள் நடந்துருச்சு. ஒரு பக்கம் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்லாம் பார்த்து தன் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க பாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் ஃபோன் பண்ணி நம்ம சத்யா கிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லும்போது சத்யா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை பார்க்கறதுக்காக ஓடோடி போக போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க.